போன தடவை ஒரு சமன்பாடுகளின் தொகுப்பை எப்படி நீங்கள் வரைபடத்தில், அதாவது கிராஃபில் குறித்து சரி செய்யறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருப்பீங்க. ரெண்டு சமன்பாடுகள் இருந்திருக்கும். அந்த சமன்பாடை நம்ம வரைபடத்தில் குறித்து அதோட y குறுக்கீடை வச்சு வரைபடத்தில் குறித்து ரெண்டு சமன்பாடுகளும் எந்த இடத்துல சந்திக்குது, அதோட இன்டர்செக்ஷன் எந்த இடம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருப்போம். இப்போது அது ஒரு சில நேரத்தில் பயனுள்ளதாக இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் ரொம்பவே குழப்பத்தை தரும். அதனால இந்த சமன்பாடுகளை இயற்கணித முறையில் எப்படி பூர்த்தி செய்யறது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட ரெண்டு சமன்பாடு இருக்கு. x கூட்டல் 2y 9க்கு சமம், 3x கூட்டல் 5y 20க்கு சமம். இப்போ வழக்கமாக என்ன செய்வோம்னா, இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் இதோட y குறுக்கீடை கண்டுபிடிச்சு அதை வச்சு வரைபடத்தில் குறிப்போம். கிராஃபில் இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் குறிச்சிட்டு அதோட இன்டர்செக்ஷன், அந்த ரெண்டு கோடுகளும் எந்த இடத்துல சந்திக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். ஆனால் இந்த மாதிரி சமன்பாடுகளுக்கு அது ரொம்பவே குழப்பமாக இருக்கும். அதனால இப்போ நம்ம சப்ஸ்டிடியூஷன் மெத்தட், அதாவது பதிலீடு செய்யும் முறையில் எப்படி இந்த ரெண்டு சமன்பாடுகளையும் பூர்த்தி செய்யறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ முதல் சமன்பாடு x கூட்டல் 2y 9க்கு சமம் அப்படின்னு இருக்கு. x கூட்டல் 2y 9க்கு சமம். இதில் ரெண்டு பக்கமும் 2yயை கழிக்கலாமா? ரெண்டு பக்கமும் 2yயை கழிச்சா இடது பக்கம் x இருக்கும், வலது பக்கம் 9 கழித்தல் 2y இருக்கும். அப்போது இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எக்ஸோட மதிப்பு 9 கழித்தல் 2yக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இதை நம்ம முதல் சமன்பாடுல இருந்து புரிஞ்சுக்கிட்டு எடுத்திருக்கோம். எக்ஸோட மதிப்பு 9 கழித்தல் 2yக்கு சமமாக இருந்துச்சுன்னா இந்த எக்ஸோட மதிப்பை இரண்டாவது சமன்பாடுல இருக்கிற எக்ஸுக்கு பதிலாக பதிலீடு செய்யலாம். இதுதான் சப்ஸ்டிடியூஷன். எக்ஸோட மதிப்பு 9 கழித்தல் 2y அப்படின்னு முதல் சமன்பாடுல இருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ அதை ரெண்டாவது சமன்பாடுல பதிலீடு செய்யலாம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக 9 கழித்தல் 2y, 9 கழித்தல் 2y, 3 பெருக்கல் 9 கழித்தல் 2y. இங்கே நம்ம எக்ஸோட மதிப்புக்கு பதிலாக இந்த மதிப்பை சப்ஸ்டிடியூட் பண்ணியிருக்கோம், பதிலீடு செஞ்சுருக்கோம். கூட்டல் 5y 20க்கு சமம். இப்போ இந்த எக்ஸோட மதிப்புக்கு பதிலாக 9 கழித்தல் 2yயை பதிலீடு செஞ்சுருக்கோம். இப்போது இதை நம்ம எளிதாக்கி ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். 3 பெருக்கல் 9 27 கழித்தல் 6y கூட்டல் 5y இது 20க்கு சமம். அப்போது 5y கழித்தல் 6y எதிர்ம y, 27 கழித்தல் y 20க்கு சமம். இப்போ ரெண்டு பக்கமும் 27 கழிக்கலாமா? ரெண்டு பக்கமும் 27 மைனஸ் பண்ணால் இடது பக்கம் எதிர்ம 27, வலது பக்கம் எதிர்ம 27. இப்போது இடது பக்கம் இது ரெண்டும் நீங்கிடும். 27 27 நீங்கி எதிர்ம y மிச்சம் இருக்கும். வலது பக்கம் 20 கழித்தல் 27 எதிர்ம 7. இப்போது ரெண்டு பக்கமும் எதிர்ம 1ஆல் பெருக்குனா என்ன ஆகும்? இந்த ரெண்டு எதிர்மமும் நீங்கிடும். ரெண்டு மைனஸும் போய் y 7க்கு சமம்னு கிடைக்கும். இப்போ ஒய்யோட மதிப்பு 7 அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சாச்சு.
ஒய்யோட மதிப்பு 7. இதை நான் இங்கே மேலே எழுதிக்கிறேன். ஒய்யோட மதிப்பு 7. இப்போ இந்த ஒய் மதிப்பை வச்சு நம்மளோட எக்ஸ் மதிப்பை கண்டுபிடிக்கலாமா? எக்ஸோட மதிப்பு 9 கழித்தல் 2y அப்படின்னு இந்த சமன்பாடில் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ஒய்யோட மதிப்பு தெரிஞ்சிருச்சு. ஒய்யோட மதிப்பை இதில் பதிலீடு செய்யலாமா? எக்ஸ் 9 கழித்தல் 2 பெருக்கல் 7க்கு சமம். அப்போது 9 கழித்தல் 14, 9 கழித்தல் 14 என்ன? எதிர்ம 5. அப்போது எக்ஸோட மதிப்பு எதிர்ம 5. இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? இந்த சமன்பாடை வச்சு ஒரு எக்ஸோட மதிப்பும் ஒரு ஒய்யோட மதிப்பும் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ரெண்டு சமன்பாடையும் வச்சு எதிர்ம 5, 7 அப்படின்னு ஒரு புள்ளியை கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு சமன்பாடையும் நம்ம வரைபடத்தில் குறிச்சோம்னா அது சந்திக்கிற இடம் இந்த எதிர்ம 5, 7, இதுதான் இன்டர்செக்ஷன் பாயிண்ட். இப்போ இந்த ரெண்டு புள்ளிகளும் இந்த ரெண்டு சமன்பாடையும் பூர்த்தி செய்யும். வேணும்னா சோதிச்சு பார்க்கலாமா? எக்ஸ் கூட்டல் 2y, எக்ஸுக்கு பதிலாக எதிர்ம 5 கூட்டல் 2 பெருக்கல் 7 14. எதிர்ம 5 கூட்டல் 14 9க்கு சமம். சரியா? இப்போ ரெண்டாவது சமன்பாடை பாருங்க. ரெண்டாவது சமன்பாடுல 3x இருக்கு. அப்போ 3 பெருக்கல் எதிர்ம 5, அதாவது எதிர்ம 15 கூட்டல் 5 பெருக்கல் 7 35. அப்போ எதிர்ம 15 கூட்டல் 35 20க்கு சமம். அப்போ இந்த புள்ளி இந்த ரெண்டு சமன்பாடையும் பூர்த்தி செய்யுது. அப்போ இது சரியான பதில். சரி, இப்போ கற்றுக்கிட்ட இந்த பதிலீடு முறை, இந்த சப்ஸ்டிடியூஷன் மெத்தடை வச்சு நம்ம ஒரு வார்த்தை கணக்கு ஒன்று பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டு எண்களின் கூட்டுத்தொகை 70ன்னு கொடுத்துருக்காங்க. Sum of two numbers is 70. இப்போ இந்த ரெண்டு எண்களின் வித்தியாசம் 11ன்னு கொடுத்துருக்காங்க. ரெண்டு எண்கள் இருக்கு, ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு எண்ணையும் கூட்டும் போது 70 கிடைக்குது, கழிக்கும் போது 11 கிடைக்குது. இப்போ இந்த ரெண்டு எண்களும் இந்த ரெண்டு நம்பரும் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ முதல்ல நான் இந்த ரெண்டுத்துக்கும் ரெண்டு வேரியபிள் டிஃபைன் பண்ணுறேன், ரெண்டு மாறிலிகளை கொண்டு வரேன். எக்ஸ் அப்படிங்கிறது இந்த ரெண்டு எண்கள்லையே பெரிய எண் அப்படின்னு எடுத்துக்கலாமா? எக்ஸ் அப்படிங்கிறது பெரிய எண், ஒய் அப்படிங்கிறது சின்ன எண். இப்போ ரெண்டு எண்கள் இருக்குது, ரெண்டு நம்பர் இருக்குது. அதில் கண்டிப்பாக ஒன்று பெருசாக இருக்கணும், ஒன்று சின்னமாக இருக்கணும். ஏன்னா அதோட வித்தியாசம் 11ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது பெரிய எண்ணை எக்ஸ்ன்னும் சின்ன எண்ணை ஒய்ன்னு எடுத்துக்கலாமா? இப்போ முதல் தகவல் என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு எண்களின் கூட்டுத்தொகை 70ன்னு இருக்கு. அப்போது எக்ஸ் கூட்டல் ஒய் 70க்கு சமம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? இந்த ரெண்டு எண்களின் வித்தியாசம், அதாவது பெரிய எண் கழித்தல் சின்ன எண் 11 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெரிய எண் எக்ஸ், சின்ன எண் ஒய். அப்போ எக்ஸ் கழித்தல் ஒய், எக்ஸ் மைனஸ் ஒய் 11க்கு சமம். இப்போ நமக்கு ரெண்டு சமன்பாடு கிடைச்சிருச்சு. இப்போ பதிலீடு முறையில் சப்ஸ்டிடியூஷன் மெத்தடில் இந்த ரெண்டு சமன்பாடையும் எப்படி பூர்த்தி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இப்போ நான் இந்த ரெண்டாவது சமன்பாடை எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டாவது சமன்பாடில் எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிக்கிற மாதிரி மாற்றி எழுதுறேன். ரெண்டு பக்கமும் ஒய்யை கூட்டலாமா? கூட்டினா இடது பக்கம் y y நீங்கிடும், x மட்டும் இருக்கும். வலது பக்கம் 11 கூட்டல் y இருக்கும். X 11 கூட்டல் yக்கு சமமாக இருக்குது. X is equal to y plus 11 or 11 plus y, ரெண்டுமே ஒன்று தான். இப்போது எக்ஸோட மதிப்பு y கூட்டல் 11க்கு சமம்னு கண்டுபிடிச்சாச்சா? இப்போது இந்த எக்ஸோட மதிப்பை இந்த முதல் சமன்பாடுல பதிலீடு செய்யலாமா? இந்த எக்ஸோட மதிப்பை இந்த எக்ஸுக்கு பதிலாக பதிலீடு செய்யலாம். ரெண்டாவது சமன்பாடுல இருந்து நம்ம இதை எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். இதை முதல் சமன்பாடுல சப்ஸ்டிடியூட் பண்ணால் ஒய்யோட மதிப்பு கிடைச்சிரும். அப்போது y கூட்டல் 11 எக்ஸுக்கு பதிலாக பொருத்தியிருக்கோம். Y கூட்டல் 11 கூட்டல் y 70க்கு சமம். இப்போது எக்ஸோட மதிப்புக்கு பதிலாக இந்த மதிப்பை நம்ம சப்ஸ்டிடியூட் பண்ணியிருக்கோம், பதிலீடு செஞ்சுருக்கோம். இப்போது இதுல இருந்து ஒய்யோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? Y கூட்டல் 11 கூட்டல் y. இந்த y கூட்டல் 11 இந்த எக்ஸோட மதிப்புல இருந்து கிடைச்சிருக்கு. இப்போ இதை கூட்டினா y கூட்டல் 11 கூட்டல் y 70க்கு சமம். இப்போ y கூட்டல் y 2y கூட்டல் 11 70க்கு சமம். இப்போ ரெண்டு சைடும் 11 கழிச்சா என்ன ஆகும்? ரெண்டு சைடும் 11 கழிச்சா ரெண்டு பக்கமும் 11 கழிக்க போகிறோம். அப்போ இடது பக்கம் 11 நீங்கிடும். 2y 70 கழித்தல் 11 59க்கு சமமாக இருக்கும். 2y is equal to 59. இப்போ ஒய்யோட மதிப்பு என்ன? 59 வகுத்தல் 2. இதுதான் ஒய்யோட மதிப்பு. இதை இப்படியே சொல்லலாம், இல்லை இதை வகுத்தா என்ன கிடைக்கும்? 58 வகுத்தல் 2 29. அப்போ 29.5 கிடைக்குமா? ஒய்யோட மதிப்பு 29.5. இதுதான் ஒய்யோட மதிப்பு. இப்போது நம்ம ரெண்டாவது சமன்பாடை பயன்படுத்தி எக்ஸ் ஒய் கூட்டல் 11க்கு சமம்னு கண்டுபிடிச்சோமா? இப்போ இந்த ஒய் மதிப்புக்கு பதிலாக இந்த 29.5 பொறுத்துனா எக்ஸ் மதிப்பு கிடைச்சிரும். அப்போ எக்ஸோட மதிப்பு 29.5 கூட்டல் 11க்கு சமம். அப்போது 29.5 கூட்டல் 10 39.5 கூட்டல் 1 40.5. அப்போ எக்ஸோட மதிப்பு 40.5. இப்போது எக்ஸோட மதிப்பையும் ஒய்யோட மதிப்பையும் கண்டுபிடிச்சாச்சு. 40.5, 29.5. இந்த ரெண்டு சமன்பாடையும் வரைபடத்தில் வரைஞ்சா அந்த ரெண்டு கோடுகளும் சந்திக்கிற இடம், அந்த ரெண்டு லைனோட இன்டர்செக்ஷன் பாயிண்ட் 40.5, 29.5. இப்போ இதை வேணும்னா நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த ரெண்டாவது சமன்பாடுலேருந்து எக்ஸோட மதிப்பை எடுத்து முதல் சமன்பாடில் பொருத்தியிருக்கேன். நீங்கள் மாற்றி கூட செய்யலாம். முதல் சமன்பாடுலேருந்து ஒய்யோட மதிப்பு, அதாவது y 70 கழித்தல் எக்ஸுக்கு சமம் அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை ரெண்டாவது சமன்பாடில் பொருத்தியும் கண்டுபிடிக்கலாம். அப்பையும் உங்களுக்கு இதே விடை தான் வரும். சரி, இதை சரி பார்க்கலாமா? ரெண்டு எண்களோட கூட்டுத்தொகை 70. அப்போது 40.5 கூட்டல் 29.5, இதோட கூட்டுத்தொகை என்ன? 70 தான். இந்த ரெண்டு எண்களை கழிச்சா 11 வரும்னு சொல்கிறாங்க. 40.5 கழித்தல் 29.5, இது ரெண்டுத்தையும் கழிச்சா என்ன கிடைக்கும்? 11. சரி, இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.